என் முன்னோர்கள் தங்கள் மொத்த வாழ்க்கையையும் சொத்தையும் ஆலயத்தை சார்ந்துதான் கட்டி வைத்தார்கள். இனம் இனமாக, வம்சம் வம்சமாக நாம் பெருநன்மையோடு பேரானந்தத்தோடு வாழ எல்லா சத்தியங்களையும் அறிவு, பொருள், அரசு செய்யும் நிர்வாக முறை எல்லாவற்றையும் ஆலயம் சார்ந்தே சேர்த்து வைத்தார்கள். இந்த படுபாவிகள் ஆலயத்தை திருடியது மூலமாக எல்லாவற்றையும் அழித்து விட்டார்கள். மக்களே, ஆலயத்தையும் ஆலயம் சார்ந்த வாழ்க்கை முறையையும் மீட்டெடுப்போம். நமக்குள் இருக்கின்ற சிறு சிறு ஜாதி சச்சரவுகள், ஜாதி சண்டைகள் இவைகளையெல்லாம் மறந்துவிட்டு ஆலயம் சார்ந்த வாழ்க்கை முறையை மீட்டெடுத்தோம்னா அதெல்லாம் தானா மறந்து போயிருங்க, மறைஞ்சு போயிரும். ஏன்னா எனக்கு நல்லா தெரியும், நாட்டாரும் நாடாரும் திருவண்ணாமலை கோவிலில் மலை மீது தீபமேற்ற வேண்டும். ஒட்டரும் ஒற்றரும் தேருக்கு பின்கட்டை போட வேண்டும். பள்ளரும் மறவரும் பெருமானை தோளில் தூக்குகின்ற சீர்பாதம். சைவ வேளாளரும் அகமுடைய வேளாளரும் பொதுமக்களை கட்டுப்படுத்தி பெருமானுடைய நகைகளை பாதுகாத்து பெருமானுடைய ஊர்வலத்தை முறையாக நடத்த வேண்டும். Crowd control. ஆதிசைவ சிவாச்சாரியார்கள் பூஜைகளை சடங்குகளை முறையாக நிகழ்த்த வேண்டும். ஒவ்வொரு ஜாதியும் ஒவ்வொரு பொறுப்பை எடுத்துக்கொண்டு எல்லாருக்கும் ஆதி சைவங்கிற டைட்டில் உண்டு.